பேராயர் எஸ்றா சர்குணம் அவர்கள் இசிஐ சர்ச்சி ஸ்தாபகர். இவர் மரித்துட்டார். உலக வாழ்க்கையை முடித்துக்கொண்டு தன்னுடைய இறுதி நாட்களை முடித்து விட்டார். ஒரு மனிதன் மரித்த பிறகுதான் அவருடைய நல்லது கெட்டதை பேசிக்குவாங்க, அவர் செஞ்ச சாதனைகளை பேசிக்குவாங்க. இந்த மாதிரி அவர் இருந்த காலத்தில் பத்தாயிரம் சபைகளை, கட்டிட சபைகளை கட்டிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அது பத்து லட்சமா நான் இந்த உலகத்தில் கட்டணும், உலகம் முழுக்க பத்து லட்சம் சபைகளை நான் ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு சபதம் ஏற்றிருந்த நேரத்தில் அவர் மறிச்சிட்டார். இந்த மாதிரி கட்டிட சபைகளை தான் அதிகரிச்சுக்கிட்டு போகுது இந்த உலகத்தில். இந்த கட்டிட சபையிலால மனுஷனுக்கு என்ன நன்மைன்றது தெரியல. இப்போ ஒரு வழிபாட்டு தலங்கன்றது ஒரு வியாபார தலமாக மாறி போச்சு. இவர் ஒரு புது ட்ரெண்டை கொண்டு வந்தார். அதாவது ஆசீர்வாத தட்டு. அந்த ஆசீர்வாத தட்டில் பழத்தட்டு, பழத்தட்டு வேற. அந்த தட்டில் பழம் இது அதுன்னு வச்சு புடவை, நகை கூட, ரிங்கு கூட வைப்பாங்களாம். இந்த மாதிரி வச்சு அதை ஏலம் விடுவாங்க. ஏலம் பல லட்சங்களை தாண்டும். அதை ஒரு பெருமைக்காவது எடுப்பாங்க. மாற்றி மாறி கேள்விக்கு மாறி மாறி விலை பேசி அதை அதிகமாக்கி அந்த இப்போ யார் அதிகமாக காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ஒரு வியாபார தளத்துக்கு கொண்டு போயிட்டாங்க இந்த வழிபாட்டு தல தலங்களை. அதுக்கு வழிகாட்டிகள் நிறைய பேர் இருக்காங்க. எஸ்றா சர்குணம் போல இவருக்கு முன்னால தினகரன், தினகரன் இதே மாதிரி தான் வியாபார தலமாக மாற்றிட்டாங்க. ஜபன் ஜப செய்கிறான்றத ஒரு ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதன் மூலம் பணத்தை பறிக்கிறது. இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு தலத்தை ஒரு காசு கறக்கும் ஒரு இடமாக மாற்றிட்டாங்க. எப்படியெல்லாம் காசு கறக்கலாம் மக்கள்கிட்ட இருந்து அப்படின்றத இவங்க கையாண்டுட்டாங்க. மக்களுடைய கஷ்டத்தை இவங்க நினைக்கிறது கிடையாது. அந்த கஷ்டப்படுற ஜனத்துக்கிட்ட இருந்து எப்படி காசை வாங்கலாம் அப்படின்றது அவங்கள இவங்களுடைய முழு நோக்கமாக இருந்தது. இப்போ ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல்னு வைக்கிறாங்க. அந்த எல்லா சர்ச்சிலுமே வைக்கிறாங்க. சிஎஸ்ஐயில் வைக்கிறாங்க, இசிஐயில் வைக்கிறாங்க. அப்போ பிரியாணி, லஞ்சுக்கு பிரியாணி, காலையில் டிஃபனு, எல்லாம் டபுள் வேலை. இவங்க நம்ம பயிரிட்டு போயிட்டு விளைய வச்சு அதை கொண்டு வந்து பிரியாணி போடுற மாதிரி இவங்க ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவலை கொண்டாடுறாங்க. வில்லேஜில் வந்து அந்த காலத்தில் ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது விளைந்த நிலத்தில் விளைந்ததை கூடையில் கொண்டு வருவாங்க. நெல், வேர்க்கடலை இப்படியெல்லாம் கொண்டு வந்து வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு தலத்தை வந்து வியாபார தலமாக மாற்றாங்க. அன்னைக்கு அன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இதை கள்ளர் குகை ஆக்கிட்டாங்க, என்னுடைய வீட்டை கள்ளர் குகை ஆக்கிட்டாங்க, மக்களுக்கு பிரயோஜனப்படாத ஒரு இடமாக்கிட்டாங்க இந்த பாஸ்டர்களும் போதகர்களும். அதனால தான் அடித்து விரட்டுறாரு, அடித்து விரட்டுற, ஒருத்தர் விடாத அந்த இடத்துல விரட்டுறாரு. மக்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. போகிற மக்களுக்கு இப்போ பத்தாயிரம் சபைகளை கட்டினாரு. யார்? எஸ்றா சர்குணம் கட்டிட சபைகளை சர்ச்சு மட்டும் கட்டினாரு, வழிபாட்டு தலங்களை மட்டும் கட்டினாரு. ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டினாரா? ஸ்கூலை கட்டினாரா? ஏழை பிள்ளைகளுக்கு கல்வி அறிவு கொடுத்தாரா? இது எஸ்றா சர்குணம் ஒன்றும் கிடையாது. அல்லது முதியவர்களுக்கு ஒரு கண் பார்வை முகாம் நடத்தினாரா? ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி ஒன்றுமே செய்யாத ஒரு கை தட்டிட்டு பாட்டு பாடிட்டு போகிறது தான் ஒரு வழிபாட்டு தலமா? அதுக்காக அதுக்காக உருவாக்கப்பட்டது வழிபாட்டு தலம். அதுக்காக காணிக்க கோடி கோடியாக லட்ச லட்சமாக வாங்குறீங்க. இயேசு கிறிஸ்து அனுமதிக்காத ஒரு வேலை இது. கட்டிட சபைன்றது கர்த்தர் அனுமதிக்காத ஒரு வேலை இது. அதை செய்து இன்னைக்கு தங்களுடைய பாக்கெட்டை நிரப்பின்னு இருக்காங்க அந்த அந்த சர்ச்சு பாஸ்டர்கள். அவங்களுக்கு தனி வீ அதிலே வீடு, கரண்ட் பில்லு ஃப்ரீ, சர்ச்சை கட்டம், அவங்க போகிறதுக்கு காரு ஃப்ரீ, இதே மாதிரி விசிட்டிங் ஃப்ரீ, விசிட்டிங் போன காசு, இந்த மாதிரி அவங்க சுகபாகத்தில் வாழ்ந்துன்னு இருக்காங்க. காணிக்கையில் ஒரு பகுதி ஹெட் சர்ச்சு எஸ்ரா சர்குணத்துக்கு போவோம், பேராய பேராயத்துக்கு போவோம் போவோம் பிஷப்புக்கு. இந்த மாதிரி ஒரு வழிபா வருமானத்துக்கு உகந்த இடமாக மாற்றிட்டாங்க எல்லா சர்ச்சையுமே. மனிதனுடைய கஷ்டத்தை இங்கே எண்ணி பார்க்கறது கிடையாது, அவர்களுடைய நிலைமையை எண்ணி பார்க்கறது கிடையாது, அவருடைய தேவையை சந்திக்கிறது கிடையாது. வெறும் ஜபமும் பாட்டு கூத்துமா மாறி போச்சு. அன்னைக்கு வழிபாட்டு தலங்கள் செயல்பட்ட விதம் வேற, இன்னைக்கு வழிபாட்டு தலங்கள் செயல்படுகின்ற விதங்கள் வேற. பாட்டும் கூத்தும் வண்ண விளக்குகளும் ஒரு ஸ்பீக்கரோட சத்தம் வந்தால் இன்னைக்கு அதிகரிச்சுக்கின்னு போகுது. மனிதனுடைய வாழ்க்கை இன்னைக்கு ஜொலிக்கல, மங்கி போயின்னு இருக்குது, ஆரோக்கியம் கெட்டுன்னு இருக்குது. அதை பற்றி கவலைப்படுறது இங்கே ஆட்கள் கிடையாது. இஸ்ராசுரன் பத்து லட்சம் பத்து லட்சம் சபைகளை கட்டணும்னு அவர் தீர்மானம் பண்ணார். ஆனால் ஒரு வியாதியஸ்தருக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினாரா? ஒன்றும் கிடையாது. அதை பற்றிலாம் கவலைப்படுறதே கிடையாது. அவன் எக்கடெல்லாம் கெட்டுப்போ, எனக்கு காசு வேணும், சபையில் காசு கொட்டணும், நாங்கள் சுகபோகமாக வாழணும், காரும் பங்களாவுமா எல்லா தேவைகளோடும் நாங்கள் நிறைவான வாழ்க்கை வாழணும் என்பது தான் இவருடைய ஒரே நோக்கம். அந்த சர்ச்சைக்காரர்களை பற்றி இவங்க கவலைப்படுறது கிடையாது. அவங்களுடைய கஷ்ட கஷ்டங்கள், வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள், அதை பற்றிலாம் இவங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, எங்களுக்கு கடவுளை பற்றி சொல்கிறது தாங்க வேலை.
இயேசு கிறிஸ்து அன்னைக்கு போறாரு, சுகப்படுத்துறாரு. அதை பற்றி அது மாதிரி இவங்களை செய்ய முடியுமா? முடியாது. அதனால இவங்க தலையிட்டுக்க மாட்டாங்க. வெறும் கை தட்டு பாட்டு பாட்டு காணிக்கை வாங்குறது, இந்த மாதிரி தான் போயின்னு இருக்கு இன்றைய வழிபாட்டு தலங்கள். இதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது மனிதனுக்கு. மனிதனுக்கு தேவையானது இவங்க ஒன்றும் செய்யறது கிடையாது. இந்த வேதமானது ஒரு வாழ்வியல் புத்தகம், ஒரு மனிதவள மேம்பாட்டு புத்தகம் இந்த வாழ் இந்த பைபிள். அது இந்த பிஷப்புகளுக்கும் பாஸ்டர்களுக்கும் போதகர்களுக்கும் தெரியாது. அதனால நம்ம ஒரு புரியாத வாழ்க்கையை தான் வாழ்ந்தாங்க. இவங்களுடைய பாட்டையோ கூத்தியோ ஒரு புரியாத பைபிள் விளக்கத்தையோ சொல்லி இவங்களை நம்மளை குழப்பிக்கிட்டு திரியிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழியை இவங்க சொல்றதில்லை வேதத்திலிருந்து. எனவே இது போன்ற கள்ள போதகர்களை எச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு நான் சொல்லலை, பைபிள் சொல் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. என்னுடைய வீட்டை கள்ளர் குகை ஆக்கி விட்டீங்க. கள்ளர் குகை. காசு எப்படி எல்லாம் பிடுங்கலாம், ஜெபம் செய்து பிடுங்கலாம், ஏதாவது விற்று பிடுங்கலாம். ஒரு வசன அட்டை, ஒரே ஒரு வசன அட்டையை விற்றுருவாங்க. ஏன்னா ஒரு பத்து ரூபாய் வசன அட்டையை பல நூறுகளுக்கு ஆயிரங்களுக்கு விற்றுருவாங்க. இந்த மாதிரி தான் ஒரு ப ஒரு ப பிரியாணி பார்சலை பல நூறுகளுக்கு ஆயிரங்களுக்கு விற்றுருவாங்க. வியாபார ஸ்தலமாக போச்சு. இந்த மாதிரி நம்மளே வீ விற்றுட்டாங்க இவங்க, நம்மளே விற்று சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை பணம் தான். அதனால் இந்த வழிபாட்டு தலங்களை முக்கியத்துவப்படுத்தல இந்த வேதம். இயேசு கிறிஸ்து வழிபாட்டு தலங்களை கட்டல. இயேசு கிறிஸ்து உயிர் உயிரோடு இருந்த காலத்துல எந்த ஒரு வழிபாட்டு தலத்தையும் அவர் கட்டல. அதனால இது போன்ற ஆட்களுக்கு நாம் மயங்கி அவருடைய வழியிலே செல்லாமல் நாம் விழிப்புணர்வு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது இந்த இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம் செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.